அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்று நாம் பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி பயணிக்கப் போகிறோம். சின்ன குழந்தையா இருக்கும் போதே பெரிய பெரிய சோதனைகளை எதிர்கொண்ட ஒரு நபியோட வரலாறு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அந்த குழந்தை வேற யாரும் இல்ல, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்தான். இது பொறுமை, தியாகம் மற்றும் அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையின் வரலாறு. சிறுவயது முதலே நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பல்வேறு கடினமான சோதனைகளை எதிர்கொண்டார். உணவு, உதவி என்று எதுவும் இல்லாத வறண்ட பாலைவனத்தில் அல்லாஹ் தாலா அவர்களை பாதுகாத்து அற்புதமான அற்புதங்களால் உதவினார். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை மூலம் பொறுமை, உறுதியான நம்பிக்கை மற்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு உண்மையான கீழ்ப்படிதல் பற்றி நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அவரது வரலாறு நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடன் நெருங்கிச் செல்வதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். நண்பர்களே, இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன் ஏதேனும் தவறுகள் இருந்தால் சுட்டிக்காட்ட மறக்காதீர்கள். லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து கருத்து தெரிவிக்கவும். மேலும் எங்கள் இஸ்லாமிய தாவா பணிகளை மேம்படுத்த சிறிய நிதி உதவி செய்து ஆதரவளியுங்கள். வீடியோக்கள் தயாரிக்க நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம். ரமலான் மாதம் நெருங்கி வருகிறது. குறிப்பாக ரமலான் மாதத்தில் அதிக வீடியோக்கள் வெளியிட திட்டமிட்டுள்ளோம். நானும் என் டீமும் மிகவும் சிரமப்படுகிறோம். நீங்கள் அனுப்பும் எந்த உதவியும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிஸ்மில்லா, வரலாற்றை தொடங்குவோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பாதையில் தொடர்ந்து பிரசாரம் செய்து வந்தார். உறுதியான விசுவாசத்தை கொண்ட ஒருவராக விளங்கினார். பின்னர் அவரது சந்ததியினர் நபிமார்களாக திகழ்ந்தனர். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தை இறை நிராகரிப்பில் இருப்பதை அறிந்து அவரது இதயம் வருந்தியது. குரானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையுடனான உறவு குறித்து கூறுகிறார். இப்ராஹீமுடைய தந்தை அல்லாஹுவுக்கு விரோதியாகிவிட்டார் என்பது அவருக்கு தெளிவானதும் இப்ராஹீம் அவரை விட்டு விலகினார். நிச்சயமாக இப்ராஹீம் மிகவும் சாந்தமானவராகவும் பொறுமைசாலியாகவும் இருந்தார். சூரா தௌபா வசனம் 114. பின்னர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது நாட்டை விட்டு வெளியேறி தனது பயணத்தை தொடங்கினார். அவர் எக்பத் என்ற நகரத்திற்குச் சென்று மிகுந்த பொறுமையுடன் மக்களிடையே பிரசாரம் செய்தார். அவர் தனது மக்களிடம் உண்மையை எடுத்துரைத்தார். பின்னர் சாரா என்ற பெண்மணி தனக்கு உதவிய எகிப்திய பெண்ணை தனது தந்தையின் இரண்டாவது மனைவியாக்கினால் என்ன என்று நினைத்தார். அந்த எகிப்திய பெண்ணின் பெயர் ஹாஜர். இறுதியில் சாரா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹாஜரை மணந்து கொள்ள சம்மதித்தார். பின்னர் ஹாஜர் தனது முதல் குழந்தையான இஸ்மாயிலை பெற்றெடுத்தார். ஹாஜர் இஸ்மாயிலை பெற்றெடுக்கும் போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிகவும் வயதானவராக இருந்தார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலாவின் பூமியில் எப்போதும் அவரை வணங்கி மகிமைப்படுத்தி பிரார்த்தனை செய்து வாழ்ந்தார். அவர் பலதெய்வ வழிபாட்டிலிருந்து விலகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டுமே தன்னை அர்ப்பணித்தார். ஒரு நாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூக்கத்திலிருந்து எழுந்து தனது மனைவி ஹாஜரை எழுப்பினார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து அவருக்கு ஒரு வஹி கிடைத்தது. அதில் அவர் அரேபிய தேசத்திற்கு செல்லும்படி கட்டளையிடப்பட்டார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பழங்கள், மரங்கள், உணவு அல்லது தண்ணீர் இல்லாத ஒரு பகுதிக்குச் சென்றார்.
அந்த இடத்தை அடைந்ததும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடம் ஆசீர்வதிக்கப்பட்டு விசுவாசிகள் வசிக்கும் இடமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் பிரார்த்தனை செய்தார். எங்கள் இறைவா, நான் எனது சந்ததியினரில் சிலரை உமது புனித இல்லத்திற்கு அருகில் குடியமர்த்தியுள்ளேன். சூரா இப்ராஹிம் வசனம் 37 என்று பிரார்த்தனை செய்தார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை நிர்மாணிப்பதில் தனது மகன் இஸ்மாயிலுடன் இணைந்து செயல்படப் போகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் ஞானம் அந்த பள்ளத்தாக்கில் ஒரு கட்டிடம் கட்டப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டது. அல்லாஹ்வுடைய வீடு கட்டப்பட்டது. நாம் அவரை நோக்கி திரும்பும் இடம் அது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது மனைவி மற்றும் பாலூட்டும் குழந்தையை வறண்ட பாலைவனத்தில் விட்டுச் சென்றார். இஸ்மாயிலின் தாய் தனது குழந்தைக்கு பாலூட்டிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சூரியன் மிகவும் வெப்பமாக இருந்தது. அவர்கள் தாகமாக இருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து அவர்களைச் சுற்றி தண்ணீர் இல்லை. அந்த கடினமான சூழ்நிலையில் தாய் தண்ணீர் தேட முயன்றார். இறுதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது உதவியை அனுப்பினார். ஜம்ஜம் நீர் பூமியிலிருந்து பீறிட்டு எழுந்தது. தாய் உடனடியாக தனது கைகளால் தண்ணீரை சேகரித்தார். அப்போதிருந்து ஜம்ஜம் கிணற்றைச் சுற்றி உயிரின் அறிகுறிகள் தோன்றத் தொடங்கின. அது ஒரு சோதனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது மகனை அறுக்கச் சொல்லி கட்டளையிட்டு சோதித்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரது விசுவாசத்தையும் பக்தியையும் சோதிக்கிறார். இது சூரா அஸ்-சஃபத் 102வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் அவருடன் உழைக்கும் வயதை அடைந்த போது இப்ராஹிம் கூறினார், என் மகனே, நான் உன்னை அறுப்பது போல் கனவு கண்டேன். நீ என்ன நினைக்கிறாய் என்று சொல். அவர் கூறினார், என் தந்தையே, உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதைச் செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் ஒருவராக காண்பீர்கள். குழந்தையின் பதிலை கவனியுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளையாக இருந்தால் அதை முழு கீழ்ப்படிதலுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். பின்னர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளையை நிறைவேற்ற கத்தியை உயர்த்தினார். இருவரும் கீழ்ப்படிந்த போது இப்ராஹிம் தனது மகனை அவரது நெற்றியில் படுக்க வைத்தார். அவர்களின் இருவரின் பொறுமையும் குரானில் சூரா அஸ்-சஃபாத் 103வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருவரும் கீழ்ப்படிந்த போது இப்ராஹிம் தனது மகனை அவரது நெற்றியில் படுக்க வைத்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளையை நிறைவேற்ற கத்தி தயாராக இருந்தபோது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிமை அழைத்தார். சோதனை முடிந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயிலை ஒரு பெரிய தியாகத்தால் மாற்றினார். இந்த நிகழ்வு பின்னர் முஸ்லிம்களால் ஈத் அல்-அதா தியாகத் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இது உண்மையான இஸ்லாத்தை அவர்களுக்கு நினைவூட்டுகிறது. ஒரு அமைதியான மதியம் பார்கா பாலைவனத்தில் காற்று மெதுவாக வீசிக் கொண்டிருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு காட்டிய இடத்தில் நின்று கொண்டிருந்தார். அவரைச் சுற்றி சிறிய வறண்ட குன்றுகள் மட்டுமே காணப்பட்டன.
மக்கள் கூட்டத்திலிருந்தும் மற்ற மனிதர்களிடமிருந்தும் வெகு தொலைவில் இந்த இடத்தில் வணக்க ஸ்தலத்தை கட்டும்படி தனக்கு கட்டளையிட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலாவின் மகத்துவத்தையும் சக்தியையும் உணர்ந்தார். ஓ இஸ்மாயில், நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு ஒன்றை கட்டளையிட்டுள்ளார் என்று இப்ராஹிம் தனது மகன் இஸ்மாயிலிடம் கூறினார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அமைதியான குரலில் கூறினார், கடவுள் அப்படி இல்லை. கடவுள் வானங்களையும் பூமியையும் படைத்த எல்லாம் வல்லவர். அவரது தந்தை பிரகாசமான கண்களுடன் பதிலளித்தார், ஏன் எனது கடவுளை சந்தேகிக்கிறாய்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புன்னகைத்தார். அவர் பொறுமையாக இருந்தார். பின்னர் அவரும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சிறிய குன்றுகளுக்கு இடையே அடித்தளம் தோண்டத் தொடங்கினர். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே அனைத்தையும் கேட்பவன், அனைத்தையும் அறிந்தவன். சூரா அல் பக்ரா வசனம் 127 என்ற பிரார்த்தனையை அவர்கள் தங்கள் உதடுகளில் தொடர்ந்து கூறினர். கொளுத்தும் சூரிய வெப்பத்தின் கீழ் அவர்கள் பொறுமையாக கல் மீது கல்லடுக்கி வைத்தனர். இது அல்லாஹ்வுடைய வீடு, மனிதனுக்காக கட்டப்பட்ட முதல் வீடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிகழ்வை குரானில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகத்துவத்திற்கும் ஈமானுக்கும் அடையாளமாக அழியாததாக்கினார். நிச்சயமாக மனிதனுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்கஸ்தலம் பக்காவில் இருந்தது. அது ஆசீர்வதிக்கப்பட்டது. மேலும் உலகங்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக இருந்தது. சூரா ஆலி இம்ரான் 96 மற்றும் 97 வசனங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வீட்டை நிர்மாணிக்கும் போது ஒரு சிறப்பு நிகழ்வு நடந்தது. அது கிட்டத்தட்ட முடிந்ததும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழகான மற்றும் பளபளப்பான கருப்பு கல்லை கொண்டு வந்தார். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியத்துடன் தனது தந்தையை நெருங்கி, ஓ தந்தையே, உங்களுக்கு இந்த கல்லை யார் கொடுத்தது என்று கேட்டார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உணர்ச்சி நிறைந்த குரலில் பதிலளித்தார், ஜிப்ரீல். இந்த கல் பின்னர் காபாவின் ஒரு மூலையில் அல் ஹஜர் அல் அஸ்வத் கருங்கல்லாக வைக்கப்பட்டது. இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வீடு கட்டி முடிக்கப்பட்டது. அதன் பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வானத்தை நோக்கி பிரார்த்தனை செய்தார். எங்கள் இறைவா, எங்கள் இருவரையும் உனக்கு கீழ்ப்படிபவர்களாக ஆக்குவாயாக. எங்கள் சந்ததியினரிலிருந்தும் உனக்கு கீழ்ப்படிபவர்களைக் கொண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவாயாக. எங்கள் வழிபாட்டு முறைகளை காட்டுவாயாக. எங்கள் மன்னிப்பை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், மிக்க கருணையாளன். சூரா அல் பக்ரா வசனம் 128. ஓ எங்கள் இறைவா, எங்கள் இருவரையும் உனக்கு கீழ்ப்படிபவர்களாக ஆக்குவாயாக. எங்கள் சந்ததியினரிலிருந்தும் உனக்கு கீழ்ப்படிபவர்களைக் கொண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவாயாக. எங்கள் வழிபாட்டு முறைகளை காட்டுவாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார். இது இந்த உலகில் சிதறடிக்கப்பட்ட அனைத்து மக்களையும் சென்றடையாது, அல்லாஹ் நியமித்தவர்களைத் தவிர என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முழு நம்பிக்கையுடன் கூறினார். மனிதர்களே, இந்த வீட்டிற்கு ஹஜ் செய்வது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார். உடனடியாக பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் இந்த அழைப்பை கேட்டன. தங்கள் தாயின் வயிற்றில் இருக்கும் குழந்தைகள் கூட அந்த அழைப்புக்கு பதிலளித்தன. இந்த அழைப்பு தீர்ப்பு நாள் வரை எதிரொலிக்கிறது. விசுவாசம் உள்ள மனிதர்கள் ஒவ்வொருவரும் இந்த அழைப்புக்கு பதிலளிப்பார்கள். காபாவை கட்டுவதில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர்களின் ஒவ்வொரு அடியும் முயற்சியும் அவர்களின் நேர்மையையும் தியாகத்தையும் பறைசாற்றுகிறது. அவர்கள் கட்டிய கட்டிடம் வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் காலமெல்லாம் மனிதகுலத்திற்கு பெருமைக்குரிய சின்னமாகவும் திகழ்கிறது. பின்னர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளையை நிறைவேற்ற கத்தியை உயர்த்தினார். இருவரும் கீழ்ப்படிந்த போது இப்ராஹிம் தனது மகனை அவரது நெற்றியில் படுக்க வைத்தார். அவர்களின் இருவரின் பொறுமையும் குரானில் சூரா அஸ்-சஃபாத் 103வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருவரும் கீழ்ப்படிந்த போது இப்ராஹிம் தனது மகனை அவரது நெற்றியில் படுக்க வைத்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளையை நிறைவேற்ற கத்தி தயாராக இருந்தபோது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிமை அழைத்தார். சோதனை முடிந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயிலை ஒரு பெரிய தியாகத்தால் மாற்றினார். இந்த நிகழ்வு பின்னர் முஸ்லிம்களால் ஈத் அல்-அதா தியாகத் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இது உண்மையான இஸ்லாத்தை அவர்களுக்கு நினைவூட்டுகிறது. ஒரு அமைதியான மதியம் பார்கா பாலைவனத்தில் காற்று மெதுவாக வீசிக் கொண்டிருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு காட்டிய இடத்தில் நின்று கொண்டிருந்தார். அவரைச் சுற்றி சிறிய வறண்ட குன்றுகள் மட்டுமே காணப்பட்டன. மக்கள் கூட்டத்திலிருந்தும் மற்ற மனிதர்களிடமிருந்தும் வெகு தொலைவில் இந்த இடத்தில் வணக்க ஸ்தலத்தை கட்டும்படி தனக்கு கட்டளையிட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மகத்துவத்தையும் சக்தியையும் உணர்ந்தார். ஓ இஸ்மாயில், நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு ஒன்றை கட்டளையிட்டுள்ளார் என்று இப்ராஹிம் தனது மகன் இஸ்மாயிலிடம் கூறினார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அமைதியான குரலில் கூறினார், கடவுள் அப்படி இல்லை. கடவுள் வானங்களையும் பூமியையும் படைத்த எல்லாம் வல்லவர். அவரது தந்தை பிரகாசமான கண்களுடன் பதிலளித்தார், ஏன் எனது கடவுளை சந்தேகிக்கிறாய்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புன்னகைத்தார். அவர் பொறுமையாக இருந்தார். பின்னர் அவரும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சிறிய குன்றுகளுக்கு இடையே அடித்தளம் தோண்டத் தொடங்கினர். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே அனைத்தையும் கேட்பவன், அனைத்தையும் அறிந்தவன். சூரா அல் பக்ரா வசனம் 127 என்ற பிரார்த்தனையை அவர்கள் தங்கள் உதடுகளில் தொடர்ந்து கூறினர். கொளுத்தும் சூரிய வெப்பத்தின் கீழ் அவர்கள் பொறுமையாக கல் மீது கல்லடுக்கி வைத்தனர். இது அல்லாஹ்வுடைய வீடு, மனிதனுக்காக கட்டப்பட்ட முதல் வீடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிகழ்வை குரானில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகத்துவத்திற்கும் ஈமானுக்கும் அடையாளமாக அழியாததாக்கினார். நிச்சயமாக மனிதனுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்கஸ்தலம் பக்காவில் இருந்தது. அது ஆசீர்வதிக்கப்பட்டது. மேலும் உலகங்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக இருந்தது. சூரா ஆலி இம்ரான் 96 மற்றும் 97 வசனங்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வீட்டை நிர்மாணிக்கும் போது ஒரு சிறப்பு நிகழ்வு நடந்தது. அது கிட்டத்தட்ட முடிந்ததும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழகான மற்றும் பளபளப்பான கருப்பு கல்லை கொண்டு வந்தார். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியத்துடன் தனது தந்தையை நெருங்கி, ஓ தந்தையே, உங்களுக்கு இந்த கல்லை யார் கொடுத்தது என்று கேட்டார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உணர்ச்சி நிறைந்த குரலில் பதிலளித்தார், ஜிப்ரீல். இந்த கல் பின்னர் காபாவின் ஒரு மூலையில் அல் ஹஜர் அல் அஸ்வத் கருங்கல்லாக வைக்கப்பட்டது. இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வீடு கட்டி முடிக்கப்பட்டது. அதன் பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வானத்தை நோக்கி பிரார்த்தனை செய்தார். எங்கள் இறைவா, எங்கள் இருவரையும் உனக்கு கீழ்ப்படிபவர்களாக ஆக்குவாயாக. எங்கள் சந்ததியினரிலிருந்தும் உனக்கு கீழ்ப்படிபவர்களை கொண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவாயாக. எங்கள் வழிபாட்டு முறைகளை காட்டுவாயாக. எங்கள் மன்னிப்பை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், மிக்க கருணையாளன். சுரா அல் பகரா வசனம் 128. ஓ எங்கள் இறைவா, எங்கள் இருவரையும் உனக்கு கீழ்ப்படிபவர்களாக ஆக்குவாயாக. எங்கள் சந்ததியினரிலிருந்தும் உனக்கு கீழ்ப்படிபவர்களைக் கொண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவாயாக. எங்கள் வழிபாட்டு முறைகளை காட்டுவாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார். இது இந்த உலகில் சிதறடிக்கப்பட்ட அனைத்து மக்களையும் சென்றடையாது, அல்லாஹ் நியமித்தவர்களைத் தவிர என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முழு நம்பிக்கையுடன் கூறினார். மனிதர்களே, இந்த வீட்டிற்கு ஹஜ் செய்வது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார். உடனடியாக பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் இந்த அழைப்பை கேட்டன. தங்கள் தாயின் வயிற்றில் இருக்கும் குழந்தைகள் கூட அந்த அழைப்புக்கு பதிலளித்தன. இந்த அழைப்பு தீர்ப்பு நாள் வரை எதிரொலிக்கிறது. விசுவாசம் உள்ள மனிதர்கள் ஒவ்வொருவரும் இந்த அழைப்புக்கு பதிலளிப்பார்கள். காபாவை கட்டுவதில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர்களின் ஒவ்வொரு அடியும் முயற்சியும் அவர்களின் நேர்மையையும் தியாகத்தையும் பறைசாற்றுகிறது. அவர்கள் கட்டிய கட்டிடம் வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் காலமெல்லாம் மனிதகுலத்திற்கு பெருமைக்குரிய சின்னமாகவும் திகழ்கிறது.